விருந்தினர் பக்கத்துல நம்ம கூட இருக்கிற கெஸ்ட் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கலைமாமணி விருது பெற்ற பாரதி திருமகன் அவங்க தான். நாற்பத்தஞ்சு வருஷமா வில்லுப்பாட்டு துறையில வந்து அவங்க பயணிச்சு கொண்டிருக்காங்க. அவங்கள பத்தியும் வில்லுப்பாட்டு பத்தியும் நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
வணக்கம் அஜிதா. வணக்கம் பாபு.
வணக்கம் மேம். இப்போ வில்லு பாட்டுன்னொடனே பாட்டு தான் மேம் சிறப்பே.
சரி,
ஸோ எங்கள் நேயர்களுக்காக ஒரு பாட்டுலேருந்து ஆரம்பிச்சிடலாம் மேம்.
கண்டிப்பாக புது யுகத்துக்கு நான் புதுமுகம் அல்ல. நிச்சயமாக வில்லு பாட்டோட ஆரம்பிக்கலாம். வில்லு பாட்டு பண்ணால் எப்போ ஆமா பொண்ணு போடுவீங்களா?
Okay ma'am.
கண்டிப்பா மேம்.
இதுவே என் முதல் வெற்றி. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட
ஆமா
ஆமாம்
வில்லினில் பாட
ஆமா
ஆமாம்
வந்தருள்வாய் கலைமகளே. நம்ம புது யுக நேயருக்கு பொன்னான வணக்கமா. எதுதான் வில்லு பாட்டு என்று நானு
ஆமாம்.
ஆமா.
என்று நான் விளக்கமாக சொல்ல வந்தேன்.
உங்களோட ஆசான், உங்களுக்கு இந்த கலையை கற்பித்த உங்களோட குரு, உங்களோட தந்தை, அவங்கள பற்றி சில வார்த்தைகள் மேம்.
அதாவது தந்தை எனக்கு எல்லாவற்றையும் தந்தையே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு தாயுமாய் தந்தையுமாய் குருவுமாய் இன்றைக்கு தெய்வமுமாய் இருந்து இந்த வில்லிசை துறையில் மக்கள் விரும்பும் அளவுக்கு, நல்ல பொதுமக்கள் நல்ல விஷயங்களை கேட்கும் அளவுக்கு எங்களை ஆளாக்கியவர் எங்களுடைய தந்தையார் கலைமாமணி கவிஞர் சுப்பு ஆறுமுகம். வில்லிசையில் பத்மஸ்ரீ விருது பெற்றவர்.
கண்டிப்பாக
அப்பா வந்து எனக்கு இதுதான் மேடைன்னு தெரியாத வயசுலேருந்து கூட்டு போனாங்க. அதாவது ஏழு வயசுலேருந்து. நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, ஏழு வயசுலேருந்து மேடைக்கு போகிறேன், சுமார் ஐம்பது வருஷமாக போயிட்டுருக்கேன். வாழ்க்கையில் எது அனுபவம்னா, எவ்ரி ஸ்டேஜ் வந்த உடனே யாரும் உச்சிப்படியை தொட்டுவிட முடியாது. மெச்சுவார்கள், புகழ்வார்கள். உச்சிப்படியை தொடுறது அனுபவம் என்பது வந்தால்தான் உச்சிப்படியை நம்ம தொட முடியும். அப்பா எனக்கு குருவாக இருந்து எப்படி வில்லடிக்கணும், அந்த வில் அடித்து கொண்டு பாடுவதுதான் வில்லுப்பாட்டு. ஏன் இதை அப்பாட்டிருந்து நான் கற்றுட்டேன்னா, கலைவாணர் அப்பா சொல்லி பண்ணார். கலைவாணன்றது அன்றைய சூப்பர் ஸ்டார், நடிகராக இருந்து கொண்டு சிந்தனையை கொடுத்தவர். அவர் தூக்கிய கலைதான் வில்லுப்பாட்டு. எதை பற்றி பேசணுமோ அதை பற்றி எழுதி பாடும் திறமையை அப்பா இயல் தமிழாய் கொடுத்தார்கள். சும்மா அங்கங்கே கேட்டு பத்திரிகைகளை படித்து சொல்கிறதல்ல வில்லுப்பாட்டு. இப்போ நீங்கள் ஒரு கருத்தை டூ கே சில்ட்ரனுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எழுதி பாட தெரியணும், நெக்ஸ்ட்டு பாட தெரியணும். முறைப்படி கர்நாடக சங்கீதம் படித்தேன், வீணை படித்தேன், நாடகம் வேணும். இப்போ ராவணாவும் நானே பேசணும், வாலியாவும் நானே பேசணும், இதுதான் ராவணனாவும் நானே பேசணும். இயல் இசை நாடகம் முத்தமிழ் அறிவும் கொடுத்து, அப்பப்போ சிரிக்கிறதுக்கு பண்பான நகைச்சுவையும் கொடுத்து, எல்லாத்துக்கும் மேலே ஆத்மாவா மனித நேயத்தையும் கற்றுக் கொடுத்தவர் தான் என் தந்தையார்.
இதை நீங்க எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு இருக்கீங்க?
ஆமாம், ஆதி காலத்தில் எப்படி இருந்ததுன்னா கொடை விழாக்களில் பாடுவாங்க. இப்போவும் பாடிக்கிட்டு தான் இருக்காங்க, நிறைய பேர் சிறப்பாக பாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த எழுத்து துறையில் வரமாட்டாங்க. இப்போ நான் எழுதிய துறைகள்னு பார்த்தா எய்ட்ஸுக்கு பாடியிருக்கோம், அப்புறம் வந்து குடும்ப கட்டுப்பாட்டுக்கு பாடியிருக்கோம். இதெல்லாம் எழுதி பாடணும். மூணு குழந்தை போதும்னு பாடியிருக்கேன், ரெண்டு போதும்னு பாடியிருக்கேன், ஒன்றே போதும்னு சொல்லும்போது பாடின்னு இருக்கேன். அவ்வளோ வயசாயிடுச்சு நம்மளுக்கு, அவ்வளோ அனுபவம் தான். ஆக எழுத்துங்கிறது நம்மளுக்கு முக்கியம். எல்லாரும் பார்த்து பயப்படுற ஒரு சப்ஜெக்ட் ஃபிசிக்ஸ் இல்லையா? நானும் பயப்படுவேன் தான். அந்த ஃபிசிக்ஸுக்கு நீங்கள் போய் தட்டி பாருங்க, ஆன்லைனில் ஒரு வில்லுப்பாட்டு பண்ணிடுறேன்.
அப்போ ஃபிசிக்ஸ் படிக்காத நானும் இப்போ படிக்கிறேன். ஏன்னா உங்களை மாதிரி டூ கே சில்ட்ரனுக்கு உங்கள் லெவலுக்கு நான் தட்டி குனிஞ்சாதான் உங்களுக்கு புரியும் இல்லையா? பல இடங்களுக்கு நான் செல்லும் பொழுது அந்த கோவில் வரலாறுகளை வில்லுப்பாட்டாக எழுதி அதை நகைச்சுவை சேர்த்து பாட்டு சேர்த்து அதுக்கு ஒரு அழகாக சாதகம் பண்ணி எங்களுடைய ஆறு கலைஞர்கள் உட்கார்ந்து ஆறுமுகத்தின் அருளோடு நாங்கள் பண்ணுறோம். ஆக வில்லுப்பாட்டுடைய வளர்ச்சி அப்பாவுடைய காலத்துக்கு பிறகு அப்பாவுடைய ஆசையால் நிறைய வளர்ந்துருக்கு. ஏன் புது யுகத்திலே பொங்கலுக்கு ஒரு புது யுகத்தோட அருமையாக நாங்கள் நிகழ்ச்சி படைச்சு கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு வில்லுப்பாட்டு இன்னைக்கு உலகளாவிய முறையில் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
இப்போ நீங்கள் நிறைய கண்ட்ரீஸ்லாம் போயிருப்பீங்களா மேம், வரவேற்பு எப்படி மேம் இருக்கு?
நம்முடைய பகுதிகளை விட வெளிநாடுகள் வில்லுப்பாட்டை விவரமான வில்லுப்பாட்டுகளை சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். சமீபத்தில் ஆஸ்திரேலியா சிட்னியில் சித்திரை திருவிழாவுக்கு போயிருந்தோம். நம்ம ரெடியாக பாடிட்டு போனால் தான் வச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனால் தான் பாடுவோன்ட்டு இருந்தால் இந்த வில்லுப்பாட்டு ஓடாது. அப்டேட்டிங்காக இருக்கணும். இன்றைக்கி எதாவது சொன்னாலும் இப்போ நீங்கள் எதாவது சொன்னாலும் நான் பாடணும், அதான் வில்லுப்பாட்டு. Every day every minute exam அப்படி தான் இருக்கும். அப்போ திடீர்னு என்ன சொன்னார், எங்களுக்கு டோட்டல் மினிஸ்ட்ரி வந்துட்டாங்க, எல்லாம் அங்கே யாரெல்லாம் தலைமையோ எல்லா மினிஸ்ட்ரியும் வந்து உட்காந்துட்டாங்க, இங்கிலீஷில் வில்லுப்பாட்டு பாட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஐயோ எனக்கு தெரியலையே நம்ம சொல்லக்கூடாது இல்லையா?
கண்டிப்பாக.
உடனே நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு ஒரு ஒன் ஹவர் கொடுங்க. நல்ல வேளை காலையில் சொன்னார், மத்தியானம் வில்லுப்பாட்டு காலையில் சொன்னார். யார் யார் பேர் அவங்க பேரெல்லாம் எழுதி வாங்கி வில்லுப்பாட்டு அதை எழுதி தந்தனத்தோமில் எழுதி தந்தனத்தோம் இன்வகேஷன் ஃபார் the function, ஆமாம் ஃபார் the ஆனால் எஸ் எஸ் அப்படின்னுவா.
ஆ யோசிச்சேன்.
நீங்கள் சொல்லுங்கள் for the function,
S S.
Yes yes.
for the function அப்படின்னு போட்டு நாங்கள் பாடினோம். என்ன கிளாப்ஸுன்றீங்க? ஆக இடத்திற்கு தகுந்தாற் போல் இறையுடைய அருளால் புதுமையை புகுத்தி நல்ல விஷயத்தையும் சொல்லி அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, ஒரு வாரம் கழிச்சு எங்களுக்கு அருமையான விஷயங்கள் விழா ஒன்று நடக்க இருக்கு, அந்த மாதிரி அதுக்கும் பாட சொல்லுங்க. இப்போ வந்து ஒரு நம்ம டச் பண்ணுறது எப்போன்னு கேட்டிங்கன்னா அவங்க மனசை போய் டச் பண்ணணும். இதே மாதிரி சிங்கப்பூரில் கோவில் வரலாற்றை அடியேன் பாடினேன். அது இப்போ ஆர்கியூவில் தான் வச்சுருக்காங்க. வெளியில் வந்து அவ்வளோ நம்ம அதை, ஏன்னா அது கோவிலுக்குன்னு பண்ணது. ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் மக்கள் வந்து லிட்டில் இண்டியா பகுதியில் தான் அது நடந்தது. துபாயில் எக்ஸ்போவில் போன ஒரே கலை வில்லுப்பாட்டு, அதுவும் எங்களின் வில்லுப்பாட்டு.
இது வந்து வில்லுப்பாட்டு பாமர மக்களுக்கானது மட்டுமா, அல்லது பாமர மக்களுக்கு மட்டும்தான் இது கொண்டு சேர்க்கப்படுதா?
ம் பாமர மக்களுக்கானதுன்னு சொல்லியே படித்த மக்களுக்கும் நம்ம சொல்லிடணும். கொடுக்கும் விதத்தில் மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் பாமரனுக்குன்னா அவங்க அவங்களுடைய பாணியில் நம்ம கொண்டு போகணும். நம்ம ரொம்ப இப்படி எல்லாம் தெரிஞ்சவங்களாக உட்காந்து நான் இதை உனக்கு சொல்ல போகிறேன்னா நீ ஒன்றும் சொல்ல வேணாம்னு அவன் பட் போயிட்டே இருப்பான் வயலுக்கு. அப்பா கண்ணா வாப்பா நீ வந்து உட்காந்து கேளு அப்படின்னு சொல்லணும். சாமி வரத்துக்கு பாடுறது மட்டும் வில்லுப்பாட்டு இல்லை, ஆனால் அதில் மனித குணங்களை மானுட குணங்களை திருத்தி பாமரர்களையும் பண்டிதராக்கணும்.
கலாச்சாரம் வந்து நம்ம கலகலப்பாக சொன்னால் எல்லாருக்குமே புரியும் அப்படின்னு வந்து சொன்னீங்க மேம். இப்போ இருக்க கலாச்சாரத்தில் இந்த வில்லுப்பாட்டு எப்படி மேம் இருக்கு?
நல்லாவே போகுது. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து எதையும் கண்டித்தால் பிடிக்காது, மருந்து கொடுத்தால் பிடிக்காது, விருந்தாக சொன்னால் பிடிக்கும். செல்ல நீங்க தூக்கி போடு ஆமாம் போடு சிந்தையில சிந்தனை வெய்யி ஆமாம் போடு. அதாவது செல்லு தான் சிந்தனையை கெடுக்குதுங்கிறத கடைசியாக நான் சொன்னது என்ன தெரியுமா? பாரதியார் என் கையில் சதுரமாக ஒன்று கொடுத்தாரு, செல்லு கொடுக்கல, திருக்குறள் புத்தகத்தை கொடுத்தாரு, அது செல்லு மாதிரியே இருந்தது. நீங்கள் வச்சுக்கிறதெல்லாம் செல் பவர், அந்த திருக்குறள் கொடுத்தது will power, <laughs> will power, அந்த திருக்குறளுக்குள்ளே இருக்கிறது சொல் பவர், நீங்கள் படித்தா என்றைக்கும் வெல் பவர் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்.
சொல் will power.
அப்புறம் ஃபீட்பேக் எடுத்தோம், சந்தோஷமாக இருந்தது, கவனிக்கிறார்கள்.
மேம், அன்றைய வில்லுப்பாட்டும் இன்றைய வில்லுப்பாட்டும் எப்படி மேம் வேறுபடுது?
வில்லுப்பாட்டோட ஆத்மா ஒன்று தான், ஆனால் வேறுபடுறது எதுலலாம் வேறுபடுதுன்னு கேட்டிங்கன்னா டைம் ஆஃப் the program. நாங்கள் வந்து முன்ன வந்து மூணு மணி நேரம் கூட பாடுவோம். இப்போ கூட கிராமத்தில் போனால் மூணு மணி நேரம் கேட்பாங்க, நிறைய கேட்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் இவ்வளோ தான். அதாவது அவங்க டயத்தை பார்க்கக்கூடாது, எழுந்து போகக்கூடாது. இதுதான் எங்களோட வெற்றியே. எப்போவுமே மாற்றங்கள் நல்லதை உண்டு பண்ணால் அது கண்டிப்பாக நல்லது தான். அப்பாவும் கலைவாணரும் சேர்ந்து பண்ணது வாத்தியங்களில் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணாங்க. நாங்கள் அப்படியே இன்னும் அழகாக சேஞ்ச் பண்ணி மெலோடியஸான தபலா வாத்தியம், ஆனால் ஆத்மாவான உடுக்கை அப்படியே இருக்கிறது. வில்லுப்பாட்டுக்கு மொதல் இலக்கணம் இது மாறவே கூடாது. இன்னொருத்தர் உட்காந்து வில்லடிக்கக்கூடாது, நம்ம அடிக்கணும். நாட்டுக்கு சேவை செய்ய நல்லதொரு கலை வழி வந்ததையா அப்படின்னு நம்ம பாடுறோம்னா, நீ தாளத்தோட தட்டும் போது தான் சுற்றி இருக்கிறவங்க அந்த தாளத்தை இது சதுஸ்ரமா மிஸ்ரமா திஸ்ரமான்னு புரியும். இல்லைன்னா எல்லா தாளமும் மிஸ் ஆகிட்டே இருக்கிற மிஸ்ரமாயிடும். அப்போ ஆ ஆமாம், அது ராகம் தாளம் எல்லாம் சேர்ந்தது தானே இசை. அந்த வடிவத்தில் நான் அந்த வில்லுப்பாட்டில் வீசுகோள் அடிக்கிறது மாத்துறதில்லை. ஒன்றரை நிமிஷம் தான், ஒன்று புள்ளி நாற்பத்தஞ்சு. அது எப்படி வந்து கொரோனாவுக்கு பாடியிருக்கேன். கோவேக்சின் கோவிஷீல்டு போடுங்க, கொரோனா இல்ல உலகம் பாருங்க. ஆமாம், கோவேக்சின் கோவிஷீல்டு போடுங்க, கொரோனா இல்ல உலகம் பாருங்க. எல்லா ஆட்டோலையும் எல்லா வண்டியிலையும் ஓடிச்சு.
இப்போ தெருக்கூத்து, கூத்துப்பட்டறை இப்படி வந்து நிறைய கலைகள் இருக்கு. அதுல இருந்து வில்லுப்பாட்டு எப்படி வித்தியாசப்படுது?
வில்லுப்பாட்டை அப்டேட்டிங்காக மேடையில் உட்காந்து பாடும். உடனே இப்போ ஓடி வந்து ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் நம்ம எடுத்துக்க முடியும். ஆனால் தெருக்கூத்தில் அதுக்கான வேஷம் போடணும், அதற்கான எழுத்தை ஒருத்தர் எழுதணும். இதில் எல்லாமே இந்த வில்லுப்பாட்டில் நடுவில் உட்கார புலவன் தான் செய்யணும். இந்த ஒரு மாற்றம் தானே தவிர மற்றபடி எல்லா கிராமிய கலைகளும் வணங்க தகுந்தவை.
நீங்கள் சொன்னீங்க, பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல ஸ்பாட்டில் வந்து இங்கிலீஷில் வில்லுப்பாட்டு கேட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்
அப்போ வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பண்ணீங்க.
ஆமாம்,
பட் இப்போ உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ண டைம்லாம் கிடையாது.
கரெக்டு.
எங்களுக்காக ஸ்பாட்டில் ஒரு வில்லுப்பாட்டு மேம்.
ஓகே, அஜிதாவும் பாபு என்ன டெஸ்ட் பண்ணுறீங்களா?
<laughs> மேம் எங்களுக்காக இல்லைனாலும் நேயர்களுக்காக மேம்.
ஐயோ, உங்களுக்காக தான் இப்போ உங்களுக்காகவும் நம்மளுடைய அன்பான புதுயுகம் நேயர்களுக்காகவும் ஒரு பாடல், தாய்மொழி தினத்தையும் மனசையும் மனசில் வச்சு நான் பாடுறேன். தமிழ்தாய் முன் சபதம் என்று செய்குவோம், தமிழ் மொழி வளர தினம் பாடுவோம்.
சூப்பர் என்றால் புரியுதுங்க, கலக்கல் என்றால் விளங்குதுங்க, ஆப்பு வைங்க என்று சொல்வோர் அதிகமே. இந்த வார்த்தை அகராதி தமிழில் எங்கும் காணோமே. ஆனா இப்படி பாட்டெழுத லைக்ஸ் கிளிக்ஸ் கூடுமே, ஷேரும் கூடுமே. தமிழால் வாழ்வதை விட தமிழை வாழ வைப்பதுதான் தாய்மொழி தமிழுக்குத்தான் பெருமையாம். புதுயுகம் தமிழை வளர்க்கும் சேவை தன்னை பாடுவோம். ஆமா, தமிழ்தாய் முன் சபதம் இன்று செய்குவோம், தமிழ் மொழி வளர தினம் பாடுவோம்.
நம்ம கேட்டோடனே ஸ்பாட்டில் வந்து ஒரு பாட்டை எங்களுக்காக நீங்கள் பாடினீங்க மேம். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் வில்லு பாட்டு பற்றி நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த நிகழ்ச்சியை வந்து உங்களுடைய பாடலோடையே நிறைவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறோம் மேம்.
கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளையும் நான் சொல்லிவிடுகிறேன். என்னோட கருத்து என்னென்னா, இந்த மாதிரி கருத்து சொல்லக்கூடிய கலைகள் சுதந்திரத்துக்கு முன்னாடியும் வில்லுப்பாட்டு பாடிச்சு, நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் பாடிச்சு, இருபத்தஞ்சு ஆண்டில் பாடிச்சு, ஐம்பதில் பாடிச்சு, எழுபத்தஞ்சிலையும் இப்போ நான் பாடிக்கிட்டு இருக்கேன். இப்படி பல்லாண்டு காலமாக வெற்றி பெற்று கொண்டிருக்கும் வில்லிசை இல்லையோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வராமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். எல்லா துறைகள் நிறுவனங்களுக்கும் அன்பான வேண்டுதலையும் வைக்கிறேன். நல்ல வில்லிசைகள், கலாச்சாரத்தையும் மெயினாக கருத்துக்களையும் சொல்லக்கூடிய வில்லிசை, முறைப்படி செய்யக்கூடிய வில்லிசைகள் வளரட்டும். அதற்கு எல்லா சேனல்களும் அவர்கள் ஒரு சத்தியத்தை செய்து கொண்டு இந்த அற்புதமான கலையை வளர்க்க வேண்டும் என்ற விண்ணப்பத்தை சொல்லுகிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி முத்தமிழ் கலைகளிலே மூத்த கலை வில்லுப்பாட்டு, ஆனால் கிழட்டு கலை அல்ல. இந்த மாதிரி குழந்தைகளுக்கும் புரிய வைக்கும் கலை வில்லுப்பாட்டு, வாழ்த்தும் கலை. வாழ்த்தோடு நிறைவு செய்கிறேன். இது வாழியவே பாட்டு. அதனால் வில்லுப்பாட்டுக்கு தந்தனத்துவம் முக்கியம், வாழியவே முக்கியம். அதனால் புதுயுக நேயர்களுக்கும் வாழ்த்து சொல்லி முடிக்கின்றேன். வாழியவே பல்லாண்டு காலம் புதுயுக நேயர்கள் வாழியவே. என்னை இன்டர்வியூ செய்த நல்ல உள்ளம் அஜிதா பாபு, நல்ல குழந்தைகள் வாழியவே. அனைத்து தொழிலாளர்கள் வாழியவே. புதுயுகம் டிவி நிர்வாகம் பல்லாண்டு வாழியவே. நன்றி, வணக்கம். உங்கள் பாரதி திருமகன்.
இன்னைக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட்ஸ் பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான எபிசோட்ல உங்க எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அஜிதா.
நான் உங்கள் டேரன் பாபு. இது யுகம் கனெக்ட்.
இது யுகம் கனெக்ட்.